ஆக்சுவலாக எங்கள் அண்ணா வந்து கடலுக்கு போயிட்டு வருவோம், மீன் எடுத்துகிட்டு வந்தான். அது என்னென்ன எடுத்து வந்திருக்கான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக நம்ம டயட்டுக்கு இதில் ஏதாவது தேவைப்படுதான்னு பார்ப்போம். மீன் சாப்பிடலன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இத்தனை முட்டை இங்கே அடடா. ஆமா முரல், சரியான முரல்மா. சரி, மற்றதுல என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இது அம்மா, இது உங்களுக்குமா.
சூற இருக்கும். சூற சூற
ஆ, இது என்னது? எப்பா
மீன் நல்லா இருந்தா கொடுத்துருங்க. கனவா இது கனவாவும் நெத்தியும் அதில் இருந்து வெளில போயிருக்குல்ல.
கனவா இருக்கு. வேற என்ன இருக்கு இதுல? நெத்திலி இருக்கு. இதுல என்ன இருக்கு பார்ப்போம்.
உயிரா இருக்குண்டா.
ஹேய், உயிரா இருக்கா? ஆ,
அது சாவாது, இறால் சாவாது. நேற்று நைட்டு பிடிச்சது.
சிங்கிரால்.
மீன்
ஆக்சுவலாக நம்ம வந்து இதில் எண்ணெய் போடாமல் இன்னைக்கு எதெல்லாம் செஞ்சு சாப்பிட முடியுமோ அதெல்லாம் இன்னைக்கு நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்க. சிங்கிரால் உயிரோட தான் இருக்குது.
ஷார்ட்ஸுக்கா இது?
ஷார்ட்ஸா? ஷார்ட்ஸ் இதெல்லாம் வேணாம், நம்ம இதுலேயே ஷார்ட்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதான்.
ஓ, இந்த வீடியோவே இது கம்பைன் பண்ண போகிறேன்.
எதில் இதில் பொண்ணு காட்டுங்க. ஆ, ஆக்சுவலாக வந்து என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. நான் ஒரு வேலை வந்துருச்சுன்னு டக்குன்னு வெளியில் போயிட்டேன். வீட்டில் அம்மா தான் சமைச்சாங்க. இதில் வந்து ஆயில் போடாமல் தான் செஞ்சுருக்கேன். நான் டயட்டில் இருக்கிறதுனால. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணுன்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் போட்டு விட்றேன். ஆக்சுவலாக நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்காக நிறையா ஹெல்த்தியான ஃபுட்டு எப்படி குக் பண்ணுறதையும் நான் போடுறேன். ஃபுல் வீடியோவாகவும் நான் அதை ஒரு எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வரேங்க, பாய்ங்க.